Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK versus Mumbai நடந்துருக்கு தெரியல. 200 தாண்டிடுச்சு ஸ்கோரு. ப்ரிவியூலே சொல்லி இந்த expect huge high scoring score match கண்டிப்பாக நடக்கணும். 200+ போயாச்சு. லாஸ்ட்டில் வந்து தோனி 3 பால் 3 சிக்ஸ் லைன் ஹார்திக் பாண்டியாவுக்கு. ஹார்திக் பாண்டியா அவரோட ஓவரில் தான் மேட்சை மார்ஜின் நான் சொல்லுவேன். 9 ஓவர் வரைக்கும் 65 for 2 CSK. But இவர் வந்து போட்ட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 15 ரன்ல செட் ஆகிட்டார் சிவம் துபே. ஆஸ் எக்ஸ்பெக்டட் ப்ரிவியூல சொன்ன மாதிரி சிவம் துபே வந்தோடனே பும்ரா கொண்டு வந்தாங்க போலிங்க்கு. பட் அதுக்குள்ளே அவர் செட் ஆகிட்டார். செட் ஆனதுக்கப்புறம் எந்த பிளேயர் வேணால், எந்த பெரிய பிளேயர்லாம் எந்த போலர் வேணால் விளையாடிடலாம். அந்த 3 ஃபோர் லைனாக அடிச்சார் ஹார்திக் பாண்டியாவை. அவர்கிட்ட பேச சொல்ல ஒன்றும் இல்லை, ட்ரபுள் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல செட் ஆகிட்டார் டூபே. அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக், ஏன்னா 66 சம்திங் அடிச்சிருக்காரு. எடுத்தோடனே பேட்டிங் ஆர்டர் வேறு மாற்றிட்டாங்க. ருத்ராஜும் இவர் ரஹானே தான் வந்தார். ஏன்னா பும்ராவை அட்டாக் பண்ணுறதுக்கு ரஹானே தான் பெட்டர்னு. பட் அங்கே ரஹானேக்கு பதில் பும்ராக்கு பதில் நபியை கொண்டு வந்துட்டாங்க. நெவர்தலெஸ் நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். ருத்ராஜ் இதுக்கு முன்னாடி ஸ்ட்ரைக் ரேட்டு 117 தான். ஆனால் இந்த மேட்ச்சில் 172 ஸ்ட்ரைக் ரேட்டு. ஒன் டவுனில் வந்து கலக்குன்னு கலக்கிறார். 69 run, sixes and fours. And அவங்க ரெண்டு பேர் partnership Shivam Dube and Ruturaj 60 for 2லேருந்து 150 for 3, 90 run partnership of 44 balls. அந்த போலிங் அட்டாக்ல ஸ்டார்டிங்கில் போலிங் சரியாகவே சேஞ்சஸ் பண்ணவே இல்லை ஹார்திக் பாண்டியா. க்ரௌடு சப்போர்ட் இருக்குன்னு நினச்சாரா என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் 11 ஓவரில் 7 போலர் யூஸ் பண்ணிட்டாங்க. யாராவது எப்படி யூஸ் பண்ணுவாங்களா? அதில் இவர் ஓவர் வேறு ஒன்று, ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 15. அப்புறம் வந்து அவுட் பண்ணார் ருத்ராஜா. பட் அதுக்குள்ளே டேமேஜ் ஹஸ் பி டன். இவர் எடுத்த விக்கெட் டீப் பவுண்டரியில் கேட்ச் பிடிச்சதா டேரல் மிச்சலும் ருத்ராஜ் ஆகட்டும். அண்ட் சிவம் துபே ரொம்ப பிரமாதமாக ஸ்கோர் பண்ணார். சென்சிபிளாக விளையாடி தேவைப்படமாக அட்டாக் பண்ணார். ஜெரால்ட் கோட்ஸிக்கு 1 for what 35 something. பும்ராக்கு விக்கெட்டில் அவர் பார்த்து விளையாண்டதுனால 0 for 27. கடைசியில் தோனி ஜடேஜாக்கு மேலே வந்தால் ஃபர்ஸ்ட் 3 பால் ஹார்திக் பாண்டியா எதிர்பார்த்துக்க மாட்டார். நம்ம எப்படி போட்டு ஓவர் பிச் பால் ஆகட்டும், ஷார்ட் பிச் பாலில் ஹுக் பண்ணார். அவர் ஸ்பீடுக்கெலாம் அது வேலைக்கு ஆகுமா? தோனி தோனி அதான் 4-5 பால் 2 ஓவர் 3 ஓவர் அதான் அவருக்கு யூஸ் கரெக்டாக செட் ஆகும். ஸ்டார்டிங்கில் வந்துன்னா பில்டப் பண்ணுறது கஷ்டம். But is at best. Crowd very happy, full of sea of yellow and blue ஈக்குவலாக இருந்தது. அண்ட் ரச்சின் ரவீந்திரா டிஆர்எஸ்ல தான் அவுட் ஆனார். இஷான் கிஷன் இன்சிஸ்ட் பண்ணி டிஆர்எஸ் எடுக்க சொல்லுவார். காட் பிஹைண்ட் அவர் ஒரு 21 16 ரன்ல ஸ்ட்ரகிள் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. 9 ஓவர் வரைக்கும் 65. அந்த ஹார்திக் பாண்டியோட 10th over வந்து போட்டார்ல, அதுக்கப்புறம் நடந்த 5 ஓவர் 10லேருந்து 15 ஓவர் 5 ஓவரில் 69 ரன் அடிச்சிட்டாங்க. கெய்க்வாடும் சிவம் துபேயும் ஸ்கோர் கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் ஆகி போச்சு. அண்ட் நோ பேஸ், இப்போ ஸ்பீடு இல்லைன்னா இப்படி தாங்க. ஒன்று பும்ரா மாதிரி ஸ்பீடு இருக்கணும். பும்ரா பார்த்து விளையாடிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு போலிங்கில் we have to defend that. Mustafiz இருக்கார், பத்திரானா வருவார் இம்பாக்ட் பிளேயராக. ஸ்டார்டிங்கில் சொன்னாங்க டாஸ் போடும்போது ஷர்துல் தாக்கூர், துஷார் தேஷ்பாண்டே 4 ஃபாஸ்ட் பவுலர் எப்படி போலிங் போடுறாங்க. Bowlers will decide, bowlers will win you tournament. இந்த மேட்ச் பவுலர்ஸ் தான் டிசைட் பண்ணும். They have to keep them quiet. Jadeja மட்டும் தான் லோன் ஸ்பின்னர். ஏன்னா டியூ இருக்கும்னு நல்லா தெரியும். டாஸ் தோத்ததுனால ஜடேஜா மட்டும் தான் ஸ்பின்னர் இருக்காங்க. மோயின் அலி, தீக்ஷித் இவங்களாம் கொண்டு வரல. தீக்ஷனா சாட்னர்லாம் they know fast பாலில் தேவைப்படும்னு. அண்ட் இந்த ஸ்கோரை சேஸ் பண்ண முடியுமா? We have to wait. And ஃபைனலாக 206 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. 207 வேணும். It is possible. But ரெகுலராக இன்டர்வலில் விக்கெட் எடுத்தால் அவங்கள செக் இன் பண்ணல. ஏன்னா அவங்ககிட்ட they have solid batting line up also. Rohit Sharma, Ishan Kishan, Tilak Varma, Suryakumar Yadav, Tim David, யார் யார் விளையாட போகிறாங்க, நடுவில் வர போகிறாங்கன்னு நமக்கு வேறு தெரியல. ஹார்திக் பாண்டியா ஹிம்செல்ஃப் பவர் பிளேயில் 48 for 1, 10 ஓவரில் 80 for 2, last 10 ஓவரில் 106 ரன் அடிச்சிட்டாங்க. Thanks to Dhoni. 4 பால்ல 20ங்க, 3 சிக்ஸு, ஒரு 2. அட்டகாசம் அலறுது அந்த கிரவுண்டே. அவர் தோனி அடிக்க அடிக்க நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் பிரில்லியன் நாக் இந்த மாதிரி when it is needed. அது மட்டும் இல்லாமல் 190ல் முடிஞ்சிருக்கும். 200க்கு மேலே சைக்கலாஜிக்கலே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். So we have to see எப்படி இவங்க அடாப்ட் பண்ண போகிறாங்கன்னு. டேரல் மிச்சல் லேட்டாக வந்தனால தான் அவரும் கம்மியாக தான் ஸ்கோர் பண்ண முடிஞ்சு. ரெண்டு பெரிய ஸ்கோர் தான், ருத்ராஜ் அண்ட் சிவம் துபே. அண்ட் கடைசியாக வந்த கேமியோக்கு கேமியோ அடித்து தூள் கிளம்பிட்டார் தோனி. அண்ட் கிளவர் bowling change ஸ்டார்டிங்கில் நபியை கொண்டு வந்து first over, third over, seventh over போட்டாங்க. சிவம் துபே வரதுக்குள்ளே அவரோட 3 ஓவரை முடிச்சுட்டாங்க. அதே மாதிரி பும்ரா fourth over and ninth over. But அதுக்கப்புறம் விக்கெட் கிடைக்கல, செட் ஆகிட்டாங்க பிளேயர்லாம். செட் ஆனதுக்கப்புறம் it's different ball game. ஏன்னா இங்கேயே பிறந்து விளையாண்டவங்க நிறைய பிளேயர்ஸ்லாம். இவர் சிவம் துபே ஆகட்டும், அவருக்கும் ஹோம் கிரவுண்டு தான் அது. ராணேக்கு ஹோம் கிரவுண்டு. பார்ப்போம் துஷார் தேஷ்பாண்டே, ஷார்துலுக்கு ஹோம் கிரவுண்டு. போலிங் போடும்போது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஹோம் கிரவுண்டு ஹெல்ப் பண்ண போகுதுன்னு. It will be a tough chase, we have to wait and see. அதனால தான் ஃபேஸ் ஆஃப் ஏன்னா மேட்ச் ஆஃப் the டோர்னமெண்ட்னு சொன்னதுனால தான் அந்த 11வது ஓவர் 7 பால் யூஸ் பண்ணிட்டாங்க. அந்த லிட்டில் டூ மச். பார்ப்போம். நபி அண்ட் இவர் ஸ்ரேயஸ் கோபால் வேறு ஒரு விக்கெட் எடுத்தார். முதல்ல இதை அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் என்ன பார்த்தீங்களா என்ன நீங்கள் அவசர அவசரமாக பேசுகிறேன், என்ன மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுதுன்ட்டுன்னு. அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக நான் ரிவ்யூவில் எடுத்துகிட்டு வரேன். உங்களுக்கு கருத்து எதுவும் சொல்லுங்கள். புரிய பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.